இப்போ சர்ச்சைக்குள்ளா இருக்கிற இந்த பொக்கிஷ அறைக்கு பேர் வந்து ரத்ன பண்டார். ரத்ன பண்டார் வந்து மொத்தம் 7 அறை அதுல.
ஆமா. ம்.
அதாவது ஒரிசா மக்களோட இது என்னன்னா, அந்த பொக்கிஷ அறையை வந்து பாம்புகள் காவல் காக்கின்றன, அதுக்குள்ள யாரும் போகக்கூடாது, அதோட மதிப்புங்கிறது கற்பனைக்கு எட்டாத மதிப்பு.
ஓ! ஓகே.
7 அறையில 2 அறை வந்து திறந்திருக்கு.
ஓகே.
அது பெரிய மர்மம் இருக்கு. 64ல உள்ள போனவங்க இறந்து போயிட்டாங்க.
ஓ!
வெறுமனே இந்த ஒரு பொக்கிஷம் தானா, ரத்ன பண்டார் தானா? இல்ல.
ஓ!
ஜெகநாதர் கோயிலுக்கு வந்து ஏற்கனவே பஹாரா பண்டார்னு ஒரு வெளிப்புற கருவூலம் ஒண்ணு இருக்குங்க. இந்த சாவிக்கு மூணே மூணு பேருக்கு தான் உரிமையே இருக்கு சாவியை ஹேண்டில் பண்றதுக்கு. புரி ராஜாவை போக இன்னும் 2 சாவி, ஒண்ணு வந்து அந்த ஜெகநாதர் கோயிலோட நிர்வாகி, அதுக்கு பிறகு ஒரு பந்தர்னு ஒருத்தர் சொல்றாங்க.
ம், ம்.
சாவியை எடுத்துட்டு போய் தமிழ்நாட்டுல ஒளிச்சு வைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறதே யாருக்குமே கிடையாது. அதாவது இந்து மதம் முஸ்லீம் மதம்னு சொல்லிட்டு இப்ப இந்து மதத்துக்குள்ளேயே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு பிரதமர் பேசலாமா? இதுதான் பெரிய சர்ச்சை.
இதுக்கு எதுக்குமே எலக்ஷன் கமிஷன் வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் காமிக்க மாட்றாங்க.
கல்கத்தா உயர் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் கடுமையான கண்டனங்க.
கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
தேர்தல் ஆணையத்தை வந்துங்க அது ஸ்லோவா இருக்கிறதுங்கிறது மட்டும் இல்ல, ஒருதலை பட்சமா இருக்கு. போதுங்க. உண்மையிலே இந்த பொக்கிஷ சாவி அது பாண்டியன் ஒரு அதுக்கு விளக்கமும் கொடுத்தாரு.
ம்.
மோடி வேணா அவரே வந்து அந்த சாவியெல்லாம் கண்டுபிடிச்சு தரட்டுங்க. 40 இயர்ஸா வந்து அது புதையல் அறை வந்து மூடப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து 2018 வந்து ஒடிசா உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கும் போது அறையை வந்து ஆய்வு செய்யணும்னு நினைக்கும் போது அந்த சாவி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அசல் சாவி தான் இல்லை, ஆனா அதுக்கான நகல் சாவி இருக்கு. அப்போ மாநில நிர்வாகத்தால நிர்ணயிக்கப்படுற ஒரு தேதியில பொக்கிஷ அறை சாவியை திறக்கலாம்னு ஹைகோர்ட் ஆர்டர் இருக்கு, ஆர்டர் காப்பி காட்டுறாரு.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வந்து முதல்வர் வந்து இவ்வளவு பெரிய அவதூறு பேச்சா பேசுறதுங்கிறது ரொம்ப நியாயமே இல்லை அப்படின்னு அவர் அந்த விளக்கம் தராரு. அதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி தான் அது தெரியுது. ஆக்சுவலா நான் டிராவல் பண்ணும் போதேங்க இந்த பொக்கிஷ அறையின் ரகசியம் இதை பத்தி போடுவாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதுல வந்து இந்த ஜெகநாதர் கோவில் நீங்க எப்படி பார்க்கணும்னா, இந்த இப்ப சர்ச்சைக்குள்ளா இருக்கிற இந்த பொக்கிஷ அறைக்கு பேர் வந்து ரத்ன பண்டார்.
ஆமாமா.
ரத்ன பண்டார் வந்து மொத்தம் 7 அறை.
ஆமா. ம்.
அதுல 7 அறையில 2 அறை வந்து திறந்திருக்கு, திறந்தாச்சு.
ஓகே.
மீதி 3 4 5 வந்து 5 6 7 திறக்கல.
ம்.
இந்த முதல் 2 அறை வந்து எப்போ திறக்கப்பட்டது அப்படின்னா 64 மற்றும் 84.
84. ஓகே.
64ல ஒரு தடவை திறந்திருக்காங்க, 84ல ஒரு தடவை திறந்திருக்காங்க. அது ஒரு குழு, அந்த குழு போய் அதுக்கு வந்து வெளியில வந்து ஒரு லோக்நாத் கோயில் இருக்கு, அங்கெல்லாம் வந்து ஜெகநாதர் கோயில் அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள அங்க பிரார்த்தனை எல்லாம் செஞ்சு தொல்லியல் துறை ஏஎஸ்ஐயோட அந்த மேற்பார்வை வந்து ஏஎஸ்ஐ தான்.
ம். ம், ம்.
அப்புறம் அர்ச்சகர்கள், அப்புறம் புரி ராஜா இருக்கார், பழைய ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவர், அவரோட பிரதிநிதி, அப்புறம் வந்து ஹைகோர்ட்டோட amicus curiae, high court appoint பண்ற ஒரு அட்வொகேட், அவர் பேர் மொஹந்தி. எல்லாருமா வந்து ஒரு 16 பேர் குழு. அந்த குழு வந்து அதை மரபு ரீதியா அந்த உடையெல்லாம் அணிஞ்சு ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்துக்கிட்டு உள்ள போய் அவங்க வந்து ஆய்வு ஏற்படும் போது ஒரு உறுப்பினருக்கு காலில் ரொம்ப பெரிய அடிபட்டுருது. அதாவது ஒரிசா மக்களோட இது என்னன்னா, அந்த பொக்கிஷ அறையை வந்து பாம்புகள் காவல் காக்கின்றன, அதுக்குள்ள யாரும் போகக்கூடாது.
ம், ம். ஓ! ம்.
அதாவது பழைய மன்னர்கள், கங்கா மன்னர்கள் காலத்துல இருந்து இருக்கிற எல்லா நகைகளும் அங்க இருக்கு. மிக அது என்ன உண்மையிலே அதோட மதிப்புங்கிறது கற்பனைக்கு எட்டாத மதிப்பு. அதுக்குள்ள எல்லாம் யாருமே போகக்கூடாதுங்க, அது வந்து ஜெகநாதர் கோயிலோட புனிதத்தையே வந்து கெடுத்துருங்கிறது பெரும்பாலும் வந்து பக்தர்களோட அபிப்பிராயமா இருந்தது. நான் போகும்போதே அப்படிதான் இருந்துச்சு, யாரும் போகக்கூடாதுங்க.
ம்.
64ல போனதுல வந்து இன்னும் வந்து இறந்தே போயிட்டாங்க. அது பெரிய மர்மம் இருக்கு. 64ல உள்ள போனவங்க இறந்து போயிட்டாங்க.
ஓ!
84லயே வந்து இந்த பிரச்சனை வந்துருச்சு. இவ்வளவு தூரம் போகும்போது ஒருத்தர் பெரிய அளவுக்கு அடிபட்டுட்டாரு. அது பிறகு பாம்பெல்லாம் வந்து பயங்கரமா சீர்ற சத்தம் கேட்ட உடனே 3வது அறை 4வது அறைலாம் திறக்காமலே வெளியில வந்துட்டாங்க. யாரும் இது வரைக்கும் திறக்கல. இது எந்த அளவுக்கு நமக்கு உண்மை பொய்ன்னு நமக்கு தெரியாது.
உண்மை.
ஆனால் அந்த மக்களோட நம்பிக்கை, அதுல வந்து நம்ம வந்து தலையிட்டு கருத்து சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
பட் அந்த மக்களோட நம்பிக்கை. ஓ!
இதுல வெறுமனே இந்த ஒரு பொக்கிஷம் தானா, ரத்ன பண்டார் தானா? இல்ல.
ஓ!
ஜெகநாதர் கோயிலுக்கு வந்து ஏற்கனவே பஹாரா பண்டார்னு ஒரு வெளிப்புற கருவூலம் ஒண்ணு இருக்குங்க.
ம், ம்.
அதுக்கு பிறகு பிதாரா பண்டார் அப்படின்னு சொல்லி இன்னொரு உள் கருவூலம் இருக்கு. அதுக்கும் உள்ளதான் இந்த ரத்ன பண்டார் இருக்கு. இந்த வெளிக்கருவூலங்கள்லாம் பயன்படுத்தப்படுது. அதுல வந்து 150 180 வகையான ஆபரணங்கள், பெரிய பெரிய தங்க தகடுகள், வைரம், முத்து இதெல்லாம் இருக்கு. எல்லாமே வந்துங்க ஒரு சொத்து பட்டியல் இருக்கு. அந்த பட்டியல் வந்து ஜெகநாதர் கோயில் சட்டம் இருக்கு, தனியான சட்டம்.
ம்.
1952 சட்டம். அது 52 ஒரிசா வந்து பிறப்பதற்கு முன்னாடியே போடப்பட்ட சட்டம். ஒரிசா மாநிலம் தோன்றுவதற்கு முன்னாலேயே போடப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தின்படி ஒரு பதிவேடு இருக்கு. பதிவேடை யார் வேணாலும் பார்க்கலாம், நானும் பார்த்திருக்கிறேன். பக்க பக்கமா இருக்கும். என்னென்ன ஆபரணங்கள், என்னென்ன மன்னர்களால் கொடுக்கப்பட்ட பரிசுகள், கல்வெட்டுகள் எல்லாமே அந்த பட்டியலில் இருக்கு.
ம்.
இதுல வந்து யாரும் எந்த விதமான பொக்கிஷார சாவியெல்லாம் வச்சு யாரும் எடுக்கலாம் முடியாது. பிரதமர் ஏன் இப்படி பேசுறாருன்னு புரியல. காரணம் இதெல்லாம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிற விஷயம்.
ம், ம்.
அப்ப இந்த உண்மையிலே அந்த சாவி இருக்கு இல்லைங்களா, இந்த சாவிக்கு மூணே மூணு பேருக்கு தான் உரிமையே இருக்கு சாவியை ஹேண்டில் பண்றதுக்கு. ஒருத்தர் யாருன்னா புரி கஜபதி, அதான் புரி ராஜா. புரி ராஜா போக இன்னும் 2 சாவி, ஒண்ணு வந்து அந்த ஜெகநாதர் கோயிலோட நிர்வாகி, அதுக்கு பிறகு ஒரு ஏதோ பந்தர்னு ஒருத்தர் சொல்றாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியல.
ம், ம். ம், ம்.
அவர்கிட்ட இருக்கிறதாக மூணே மூணு பேர்கிட்ட இருக்கிறதாகத்தான் அது அதிகாரப்பூர்வமான ஒரு அமைப்பு. இப்போ நீங்க வந்து அப்படியான சாவியை, அந்த சாவியை மிஸ் பண்ணிட்டாங்க எங்கேயோ, அது வந்து கவனக்குறைவு. ஆனா இன்னைக்கு தேதிக்கு இத்தனை வருஷம் கழிச்சு அது யார் பேர்லையும் நம்ம பிளேம் பண்ண முடியாது. சாவியை எடுத்துட்டு போய் தமிழ்நாட்டுல ஒளிச்சு வைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறதே யாருக்குமே கிடையாது. அப்ப ஏன் வந்து மோடி இப்படி சொல்றாரு?
ம்.
ஒரு அதாவது இந்து மதம் முஸ்லீம் மதம்னு சொல்லிட்டு இப்ப இந்து மதத்துக்குள்ளேயே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு பிரதமர் பேசலாமா? இதுதான் பெரிய சர்ச்சை.
சார், இப்ப மோடி அவர்களுடைய பேச்ச வந்து இப்ப இந்தியா கூட்டணி எல்லாமே வந்து திரிச்சு பேசுறாங்க. இப்ப ஒரு லோக்கல்ல ஒரு இடத்துக்கு போனான்னா அங்க இருக்கிற அரசியல தானே பேச முடியும். ஆனா இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப திரிச்சு பேசுறாங்க அப்படின்னு இங்க இருக்க அண்ணாமலை அவர்களோட கருத்துக்களா இருக்கே சார். அதை எப்படி நம்ம பார்க்கணும்?
இல்ல, அதாவது தேர்தல் நேரத்துல பேசுற பேச்சுக்கு பல டைமென்ஷன்ஸ் கொடுக்கத்தான் செய்வாங்க, திருச்சி பேசுவாங்கிறதெல்லாம் சரிதான். ஆனா ஏன் அப்படி பேசணுங்கிறதான கேள்வி. சரி, இது வந்துங்க நான் போற காலகட்டங்கிறது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. 15 வருஷத்துக்கு முன்னாடியே இது லோக்கல்ல பெரிய பேசு பொருள். மர்மம் நான் சொன்னல, விஷப்பாம்புகள் சீறின பெரிய பெரிய இதெல்லாம் வரும். திடீர்னு வந்து டிவிகள்ல ஒரு பெரிய நியூஸ், அதுக்கு பெரிய இது போடுவாங்க, நாளை பூரி ஜெகநாதர் கோயில் ரத்ன பண்டார் புதிய செய்தி தொகுப்பு அப்படின்னு போடுவாங்க. அது மக்கள் பார்ப்பாங்க. இது வந்து ஒரு சிதம்பர ரகசியம் மாதிரி.
ஒரு சிதம்பர ரகசியம் மாதிரி போல சார்.
சரி, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இப்படி ஏதாவது சம்திங் ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா?
ஒரு இது இருக்கு. ஆமா.
மேற்கொண்டு மேற்கொண்டு பேசி பேசி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் பிட்டும் போட்டிருப்பாங்க, அதையும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இது ஒரு பெரிய ஒரு லோக்கலா ஒரு அந்தரங்கமான புனிதமான, ஏற்கனவே ஒரு முறை திறக்கும் போது ரகசிய காப்பு பிரமாணம் எல்லாம் எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்புறம் இந்த சாவி இந்த 3 பேர்ட்ட தான் இருக்கு. இதெல்லாம் வெளிப்படையான விஷயங்கள். சாவியை தொலைச்சிருந்தாங்கன்னா இந்த 3 பேரும் தான் பொறுப்பு. நகல் சாவி இருக்கு, அதை திறக்கலாம், மாநில அரசு என்ன தேதியை வைக்குதோ அந்த தேதியில திறக்கலாம்னு கோர்ட் ஆர்டர் இருக்கு. இது இப்பவும் 2 நாளா வந்து இது ஒரிசா பேப்பர்ல எல்லாம் இதை போட்டுட்டு இருக்காங்க, கோர்ட் ஆர்டர் காப்பி இதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பிரதமர் பேசும்போது இவ்வளவு பொறுப்பற்ற முறையில பேசக்கூடாதுல்ல. அண்ணாமலை வந்து அதுக்கும் விளக்கம் கொடுக்கணும்ல. இப்ப அண்ணாமலை பொறுப்பற்று பேசுறா இருக்கிறது வேற விஷயங்க, அவர் மாநில தலைவர். பிரதமர் வந்து இத்தனை வருஷம் அனுபவம், 2002 முதலமைச்சர் ஆறாரு, 2014 பிரதமர் ஆறாரு, 10 வருஷம் பிரதமர், 12 வருஷம் முதலமைச்சர் குஜராத்துக்கு. அண்ணாமலை இன்னைக்கு வந்தாரு, 3 வருஷம் தான் ஆகுது. அவருக்கு அனுபவசாலி இல்லை, ஏதோ ஒண்ணு அடிச்சு விடுறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம், அரசியலுக்காக அதிரடியா பேசுறாருன்னு எடுத்துக்கலாம், தப்பு. ஆனா அவர் அனுபவம் இல்லாம பேசுறாரு. பிரதமர் அப்படி பேச முடியாது இல்லையா?